கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கண்காணியின் கடமை. கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் போதக சமார்த்தனுமாய் இருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு மூன்று இரண்டு. டாக்டர் ஜான் வாட்சன் என்பவர் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு பரிசுத்தவான். இவர் தம் இளம் வயதில் நடந்த ஒரு சம்பவத்தை இவ்வாறாக சொல்கிறார். ஜான் வாட்சன் வாழ்ந்த ஊரில் அவர் போகின்ற சபையில் ஒரு வயதான மூப்பர் இருந்தாராம். சபை காரியங்களில் மிகுந்த பக்தியோடு செயல்படுவார். அவரது நரைத்த தலைமுடியும் பக்தி வைராக்கியமும் எல்லாரையும் எளிதில் கவர்ந்தது. ஒரு நாள் ஜான் வாட்சன் சாலையோரமாக தனது தகப்பனோடு நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே ஒருவர் கல் உடைக்கும் வேலையை செய்து கொண்டிருப்பதை கவனித்தார். கல் உடைத்து கொண்டிருந்தவர் வேறு யாருமல்ல, நரைமுடியோடு காணப்படும் அந்த பக்தியுள்ள சபை மூப்பர்தான். இதை பார்த்ததும் ஆச்சரியமடைந்த ஜான் வாட்சன் தனது அப்பாவிடம் கேட்டாராம். அப்பொழுது அவரது தந்தை இவ்வாறாக சொல்கிறார், இந்த மூப்பர் கல் உடைக்கும் தொழில்தான் செய்கின்றார். ஆனால் இவர் மிகவும் பரிசுத்தமான தேவ மனிதர், வேத அறிவு மிகுந்தவர். அதனால்தான் அவரை சபையில் மூப்பராக வைத்துள்ளார்கள் என்று கூறினாராம். இந்த வார்த்தையை கேட்டதும் ஜான் வாட்சனின் உள்ளத்தில் ஆழமான இந்த வார்த்தைகள் பதிந்தது. ஆண்டவருக்காக பரிசுத்தமாக வாழவும் அவரை தூண்டி எழுப்பியது இந்த வார்த்தைகள். மூப்பராய் இருக்கிறவர் வேத அறிவு மிகுந்தவராகவும் பரிசுத்தமாகவும் வாழ்கின்றாரே என்று தன்னையே அர்ப்பணித்து தான் ஆண்டவருக்காக பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்ற ஒரு துடிப்பை அந்த நிமிடம் அவருக்கு கொடுத்தது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நமது சபை மூப்பர்களில் எத்தனை பேர் பரிசுத்தவான்கள் என்ற பெயருக்கு பொருத்தமாய் காணப்படுகிறார்கள்? எத்தனை மூப்பர்களுக்கு வேதத்தில் நாட்டமும் வேதாகம அறிவும் காணப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசிப்போம். ஆண்டவருடைய கண்காணி வேலைகளை செய்கிற ஒவ்வொருவரும் குற்றம் சாட்டப்படாதவர்களும் வேத போதகத்தில் சமர்த்தனமாய் இருக்க வேண்டும் என்று வேதம் கட்டளையிடுகிறது. ஆம், என கண்பானவர்களே, நாம் நிர்விசாரமாய் ஏனோ தானோ என்று கர்த்தரின் பணியை நாம் செய்வதை விட்டு விடுவோம். நாம் சாதாரணமானவர்களாக இருந்தாலும் நம்மை அசாதாரண நிலைமைக்கு சபையின் மூப்பராய் ஆண்டவரை நியமித்து கொடுத்திருக்கிறார். அதை நாம் சற்று யோசிப்போம். வேதத்தில் கூறப்பட்டபடி பரிசுத்தத்திலும் வேத அறிவிலும் நாம் தலை சிறந்தவர்களாய் திகழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் கையில் கொடுக்கப்பட்டுள்ள அந்த கண்காணி பொறுப்பை ஆண்டவரே நாங்கள் உத்தமமாய் செய்ய எங்களுக்கு பலன் தாரும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதிலும் வேத வசனங்களை உட்கொள்வதிலும் அதை மற்றவர்களுக்கு அறிவிப்பதிலும் ஆண்டவரே ஒரு கண்காணிக்குள்ள பணியை நாங்கள் உண்மையாய் செய்வதற்கு எங்களுக்கு பலன் கொடுத்துடலும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.